பூனைக்குட்டிக்கு போர் அடிக்குது. போர் அடிக்குதா? பீரோக்குள்ள எப்படி போகுது பாருங்க. அப்புறம் எப்படி திறந்து உள்ளே போகுது. திறந்தா என்ன பண்ணுவ? உள்ளே போய் கிச்சன். நம்ம பீரோவில் திறக்கும் போது, செல்ஃபை திறக்கும் போதெல்லாம் கவனமாக திறந்து கவனமாக அடைக்கணும். அவங்க எப்போ போய் உள்ளே உக்காந்துக்குவாங்கன்னே தெரியாது. அடைச்சிடக்கூடாது. பாவம் இல்லை, ரொம்ப கேர் பண்ணணும் அவங்கள. குழந்தைங்க மாதிரி எதுக்குள்ளேயாவது போய் உட்காந்துக்கிடுவாங்க. நம்ம பேசாமல் மூடிட்டு வந்துடக்கூடாது. வீடை பூட்டும் போதெல்லாம் பார்த்து கவனமாக பூட்டணும். உள்ளே இருக்காங்களா, ஸ்டோர் ரூமில் இருக்காங்களா, கிச்சனில் இருக்காங்களான்னு. பசிக்குதா? அன்பு பாசமாக மடியில் வந்து உக்காந்துக்கிறோம் செல்லக்குட்டி. ம் ம் பசிக்குது. பால் பாட்டில் எடுத்துட்டு வா. நேரம் எடுத்துகிட்டு வரேன். தலை தள்ளுறா, எடுத்துகிட்டு வரேன்டா. பால் பாட்டில் வேணுமா? ம் எப்படி காலை மிதிச்சுக்கிட்டு. ம் நல்லா பிரியமாக இருப்பாங்க, அன்பாக இருப்பாங்க, அன்பை எதிர்பார்ப்பாங்க, தாய் பாசத்தை எதிர்பார்ப்பாங்க, கொஞ்சணும்னு எதிர்பார்ப்பாங்க, விளையாடணும்னு எதிர்பார்ப்பாங்க. நம்மளும் அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணால் நல்லா ஜாலியாக இருக்கும். ஏன் அது பூச்சி எடுக்க விட மாட்டேங்கிற? ஏம்மா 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 சேட்டை. இந்த பாரு, பூச்சி இருக்குது பாரு கையில் பாரு. எப்படி படுத்துட்டு கொஞ்சுது பாருங்க. இந்த காலில் ஏதோ பூச்சி மாதிரி இருக்கு, எடுக்க விட மாட்டேங்குது பாருங்க. கை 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 பாசமாக தோட்டுறேன்னு விளையாடுறேன்னு கிழிச்சிடாதடா கையை. அடே என்னம்மா அது அரட்டுது பாருங்க டைமண்ட். அதோட சவுண்டே அவ்வளோதான், கிரு கிருன்னு வைப்ரேட் சவுண்டு மாதிரி. எங்கடா போயிட்டு வந்த? பூனைகள் பிடிச்சா லைக் பண்ணுங்க. பூனைகள் வளர்த்தா ரொம்ப ஸ்ட்ரெஸ் ரிலீஃபராக இருக்கும். விளையாட போறியா? பூனைகள்லாம் நல்ல ஒரு சுத்தமான ஜீவராசிகள். வளங்க, அதுக்கு சாப்பாடு கொடுங்க, முடிஞ்ச அளவுக்கு ரெஸ்கியூ பண்ணுங்க. அதுக்கு தங்க இடமும் கொஞ்சம் சாப்பாடும் கொடுத்தா நம்மளை சுற்றி சுற்றி வரும். ரொம்ப பாசமாக இருப்பாங்க, நன்றி உணர்ச்சியாக இருப்பாங்க. உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.